ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டு. இதில் ஏழாவது பாசுரம். தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம். மாயப் பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதிபாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம். மாயப் பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதிபாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு. அப்படின்னா சமாசிரயணம் பண்ணிக்கிறோம் பாருங்க. அப்போ சங்கு சக்கரத்தை சூடு பண்ணி நம்ம ரெண்டு தோள்லையும் சே நம்ம ஆச்சாரியன் நமக்கு சாதிக்கிறாரே, அந்த விஷயத்தை சொல்கிறார். நாங்கள் உம்முடைய லட்சணமான உம்மது சின்னமான சக்கரத்தையும் சங்கையும் என் எங்கள் எங்கள் உடம்பில் தோளில் பொறித்து கொண்டிருக்கிறோங்கிறத இப்படி சொல்கிறேன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அவ தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி, அது சுடப்பட்ட செஞ்சுட இல்லை, சுடராழி தீயை விட நெருப்பை விட அதிகமாக ஜொலிக்கின்ற உம்முடைய செஞ்சுடராழி, உம்முடைய அழகிய திருச்சக்கரம், திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே. இவர் வந்து சக்கரம் ஒண்டி தான் போட்டிருக்கார். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் ரெண்டையும் சேர்த்து சொல்லிக்கலாம் நம்ம. ஒற்றுண்டு, அதான் ஒத்தி கொண்டு, அந்த நமக்கு அந்த சக்கரமும் சங்கம் நம்முடைய தோளில் இருக்கிறது, அதனுடைய வடுக்கள் இருக்கின்றன. அப்படி செய்து கொண்டு குடி குடியாட்செய்கின்றோம், குலங்குலமாக கோஷ்டி கோஷ்டியாக உமக்கு கைங்கரியம் செய்கின்றோம். அதான் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். வம்சா வம்சம் வம்சாவழியாக நாம் உமக்கு ஆட்செய்கின்றோம், பணிவிடை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம் நாம். தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். மாயப் பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் புழி குருதி பாய. இந்த பாணாசுர யுத்தத்தை சொல்கிறார். அவனுடைய மாயப்பொருபடை, மாயத்தால் சண்டை சண்டை செய்ய வந்த வாணனை, வாணாசுரனை அவனுடைய ஆயிரந்தோளும் குருதி பொழிபாய, அவனுடைய ரத்தம் வந்து ஒரு ஒரு வெள்ளமாக பாயும்படியாக, மாயப்பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி உறுதிபாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு, சக்கராயுதத்தை சுழற்றிய அந்த வல்லானுக்கு, சக்கராயுதத்தை கையாள்வதில் தேர்ந்தவனான அந்த பெருமானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நாங்கள்லாம் செய்ய போகிறோம். பல்லாண்டையும் கூறு ப கூறுதுமேனா என்ன? திழ தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்ச்சிரு சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டிருக்கிறோம். அப்புறம் குடம் குலம் குலமாக உமக்கு வம்சா வம்ச வம்சாவழியாக உமக்கு நாம் கைங்கரியம் பண்ணி இருக்கிறோம். ஆயினால் அந்த பெருமானுக்கு வாணனை அவனுடைய ஆயிரம் தோளையும் துணித்த அந்த பெருமானுக்கு சக்கராயுதத்தை ஏந்திய அந்த பெருமானுக்கு பல்லாண்டு கூறுதும். அதான் அந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்த்திரு சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம். மாயப்பொருபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதிபாய சுழற்றிய ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. முதல் வரியில் ஒரு தப்பு இருக்குது, செஞ்ச சுடராழின்னு இருக்குது, அது செஞ்சுடராழி தான், சானா எக்ஸ்ட்ரா வந்துடுத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.